ஓம் சாந்தி. என்னுடைய பாபா என்ற பட்டி நாற்பத்தி ஒரு நாட்களுக்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பட்டியில் இன்று இருபத்தி ஆறாவது நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி பத்து பன்னிரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு. அவ்யக்த முரளியின் தலைப்பு பூர்வஜ், மூதாதையர் மற்றும் பூஜைக்குரியவர் என்ற நினைவில் இருந்து அனைவரின் தெய்வீக வளர்ப்பை செய்யுங்கள். இன்று உலகை படைக்கும் தந்தை தன்னுடைய உயர்ந்த படைப்பை பார்த்து கொண்டிருக்கின்றார். அனைத்து படைப்புகளிலும் உயர்ந்த படைப்பு பிராமண ஆத்மாக்கள் நீங்கள். ஏனென்றால் நீங்கள்தான் உலகின் பூர்வஜ் மூதாதையர் ஆத்மாக்கள். ஒரு பக்கம் பூர்வஜ் பூஜைக்குரிய ஆத்மாக்களும் நீங்கள்தான். இந்த கல்ப மரத்தின் அஸ்திவாரம், அதாவது வேர் பிராமண ஆத்மாக்கள் நீங்கள்தான். இந்த மரத்தின் மூலம் ஆதாரமான ஆத்மாக்கள் தண்டு நீங்கள்தான். எனவே நீங்கள் அனைத்து ஆத்மாக்களுக்காக பூர்வஜ் ஆவீர்கள். படைப்பு சக்கரத்தினுள் தர்ம தந்தைகள் யார் யார் என்று அழைக்கப்படுகிறார்களோ அந்த தர்ம தலைவர்களுக்கும் பூர்வஜ் ஆத்மாக்களாகிய உங்கள் மூலமாக தான் தந்தையின் செய்தி கிடைக்கின்றது. அந்த ஆதாரத்தில்தான் தர்ம தந்தைகள் அந்தந்த நேரத்தில் அவர்களுடைய தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்களுக்காக செய்தி கொடுப்பதற்காக பொறுப்பாளர் ஆகின்றார்கள். எப்படி தந்தை பிரம்மா முப்பாட்டனராக இருக்கின்றார் என்றால் பிரம்மாவுடன் நீங்களும் பிராமண ஆத்மாக்களும் துணையாக இருக்கின்றீர்கள். எனவே பூர்வஜ் ஆத்மாக்கள் என்று உங்களை மகிமை செய்யப்படுகிறார்கள். பூர்வஜ் ஆத்மாக்களுக்கு அனைத்து ஆத்மாக்களுடன் நேரடியாக அல்லது மறைமுகமாக தொடர்பு இருக்கின்றது. எப்படி மரத்தின் அனைத்து கிளைகள் இலைகளின் தொடர்பு வேர் மற்றும் தண்டுடன் அவசியம் இருக்கின்றது. அரை கல்பம் ராஜ்ய அதிகாரி ஆனதற்கு பிறகு பூஜைக்குரிய ஆத்மாக்களாக ஆகின்றீர்கள். பூஜைக்குரியவர்களாக ஆவதில் ஆத்மாக்கள் உங்களுக்கு நடப்பதை போல பூஜை வேற எந்த தர்ம ஆத்மாக்களுக்கும் நடப்பதில்லை. எப்படி பூஜைக்குரிய ஆத்மாக்கள் உங்களுக்கு விதிபூர்வமாக பூஜை நடைபெறுகின்றது, அந்த மாதிரி வேறு எந்த தர்ம தந்தைக்கும் பூஜை நடைபெறுவது கிடையாது. தந்தையின் காரியத்தில் எந்த பிராமண ஆத்மாக்கள் தேவதை மற்றும் தேவி ரூபத்தில் விதிபூர்வமாக துணைவர்களாக ஆகிறார்களோ அவர்களுக்கும் பூஜை நடைபெறுகிறது. மேலும் வேறு எந்த தர்ம தந்தையின் துணைவர்கள் தர்மத்தை வளர்க்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு விதிபூர்வமாக பூஜை நடைபெ நடைபெறுவது கிடையாது. மகிமை மட்டும்தான் செய்யப்படுகிறது. சிலைகள் வடிக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு நடப்பது போல் பூஜை நடப்பதில்லை. பூஜையும் உங்களுக்கு மகிமை செய்யப்படுகிறது என்றால் மகிமை செய்வதின் விதி கூட பிராமண ஆத்மாக்கள் உங்களுடையது. மற்ற அனைத்தையும் விட வேறுபட்டது. தேவ ஆத்மாக்களுடைய மகிமை மிக அழகான வடிவத்தில் எப்படி கீர்த்தனையின் ரூபத்தில் நடக்கின்றது, ஆர்த்தியின் ரூபத்தில் நடக்கின்றது. அந்த மாதிரி மற்ற ஆத்மாக்களின் மகிமை எந்த மாதிரி நடப்பதில்லை. அப்படி ஏன் நடக்கிறது? ஏனென்றால் உயர்ந்த படைப்பாகிய நீங்கள் பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரியவர்கள். ஆதி முதல் ஆத்மாக்கள் பிராமண ஆத்மாக்கள் நீங்கள். ஏனென்றால் ஆதிதே பிரம்மாவின் உதவியாளராக உயர்ந்த காரியத்தின் பொறுப்பாளராகியுள்ளீர்கள். அனாதி ரூபத்தில் பரந்தாமத்தில் பரமாத்மாவின் மிக அருகில் இருக்கக்கூடியவர்கள். ஆத்மாக்களின் படம் காண்பிக்கின்றீர்கள் இல்லையா? அதில் மிக அருகில் இருக்கும் ஆத்மாக்களாக யாரை காண்பித்துள்ளீர்கள்? அதில் நீங்கள் இருக்கின்றீர்கள். அப்படி அனாதி ரூபத்திலும் மிக அருகில் நீங்கள் உள்ளீர்கள். இதைதான் வெளிநாட்டினர் நியரஸ்ட் அருகில் இருப்பவர்கள் மற்றும் ட்ரஸ்ட் அன்பானவர்கள் என கூறுகிறார்கள். அப்படி உங்களை நினைக்கிறீர்களா? பூர்வஜ் ஆத்மாக்களின் வேலை என்னவாக உள்ளது? பூர்வஜ மாணவர்கள் பூர்வஜ் ஆத்மாக்கள் அனைவரது பாலனை செய்கிறார்கள். அனைவரையும் அவர்கள் பாலனை செய்வார்கள். பெரியோர்களின் பாலனைதான் பிரசித்தி பெற்றது. அனைத்து பூர்வஜ் ஆத்மாக்கள் நீங்கள் அனைத்து ஆத்மாக்களின் பாலனை செய்து கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது உங்களிடம் வரும் மாணவர்களின் பாலனை மட்டும் செய்து கொண்டிருக்கின்றீர்களா? மற்றும் உறவு நெருக்கத்தில் வரும் ஆத்மாக்களின் பாலனை செய்து கொண்டு இருக்கின்றீர்களா? முழு உலகத்தின் ஆத்மாக்களின் முன்னோர்கள் நீங்கள் அல்லது பிராமண ஆத்மாக்களுக்கு மட்டும் முன்னோர்களா? வேர் மற்றும் தண்டு இருக்கிறது இல்லையா? அது மரத்திற்காக இருக்கிறதா அல்லது தன்னுடைய தண்டிற்காக மட்டும் இருக்கிறதா? அனைத்து கிளைகள் இலைகளுக்காக இருக்கிறது இல்லையா? வேர் மற்றும் தண்டு மூலமாக முழு மரத்தின் இலைகளுக்கு தண்ணீர் கிடைக்கிறது. அல்லது கொஞ்ச கிளைகள் இலைகளுக்கு மட்டும் தண்ணீர் கிடைக்கிறதா? அனைவருக்கும் கிடைக்கிறது தானே. கடைசியில் வரும் இலைக்கு கூட தண்ணீர் கிடைக்கிறது. அந்த அளவிற்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட போதை இருக்கிறதா? அல்லது எல்லைக்கு அப்பாற்பட்டதிலிருந்து எல்லைக்குள் வந்து விடுகிறீர்களா? எவ்வளவு சேவை செய்ய வேண்டியிருக்கிறது? ஒவ்வொரு இலைக்கும் தண்ணீர் கொடுக்க வேண்டும். அனைத்து ஆத்மாக்களின் பாலனை செய்வதற்கு பொறுப்பாளர் நீங்கள்தான். வேறு எந்த தர்ம ஆத்மாக்களை சந்திக்கிறீர்கள் அல்லது பார்க்கிறீர்கள் என்றாலும் ஹே பூர்வஜ் ஆத்மாக்களே, இந்த அனைத்து ஆத்மாக்களும் நம்முடைய முப்பாட்டனாரின் வம்சாவளி என்ற அனுபவம் செய்கின்றீர்களா? பிராமண ஆத்மாக்கள் நாமும் மாஸ்டர் முப்பாட்டனார், அதாவது பூர்வஜமானவர்கள், இவர்கள் அனைவரும் நம்முடையவர்கள் என்று அனுபவமாகிறதா? அல்லது பிராமண ஆத்மாக்கள் மட்டும்தான் நம்முடையவர்களா? அனைவரும் சகோதரன் சகோதரன் என்ற அறிகிறீர்களா? என்றால் பூர்வஜ ஆத்மாக்கள் நீங்கள் மூத்த சகோதரன், தந்தைக்கு சமமானவர்கள். இந்த நினைவை தான் நடைமுறை வாழ்க்கையில் அனுபவம் செய்ய வேண்டும், செய்ய வைக்கவும் வேண்டும். அனைத்து பூர்வஜ ஆத்மாக்கள் உங்களுடைய பாலனையின் சுரூபம் என்ன? லௌகிக்க வாழ்க்கையிலும் பாலனையின் ஆதாரம் என்னவாக உள்ளது? பாலனை செய்வது என்றால் யாரையாவது சக்திசாலியாக்குவது. எந்த விதி மூலமாக, சாதனம் மூலமாக பாலனையால் சக்திசாலி ஆக்குகின்றார்கள்? அது உணவு மூலமாகவும் இருக்கலாம், படிப்பு மூலமாகவும் இருக்கலாம். பாலனையின் பிரத்யட்ச சுரூபமாக ஆத்மாவில் மற்றும் உடலில் சக்தி வருகிறது. அப்படி பாலனையின் பிரத்யட்ச சுரூபம் சக்திசாலியாக ஆக்குவது ஆனது. பூர்வஜ் ஆத்மாக்கள் உங்களின் பாலனைக்கான விதி என்னவாக இருக்கின்றது? தந்தை மூலமாக தனக்கு கிடைத்துள்ள அனைத்து சக்திகளை மற்ற ஆத்மாக்களில் நிரப்புவதுதான் தெய்வீக பாலனையின் சுரூபமாகும். எந்த ஆத்மாவிற்கு எந்த சக்தி தேவையாக உள்ளதோ அந்த நேரம் அந்த சக்தி மூலமாக அவரை பாலனை செய்ய தெரியுமா? பூர்வஜ ஆத்மாக்கள் இல்லையா? பூர்வஜ மாணவர்கள் தானே. அனைவரும் பூர்வஜ ஆத்மாக்களாம் அல்லது சிறியவர்களா? அனைவரும் பூர்வஜ ஆத்மாக்கள் தானே அல்லது ஏதாவது விசேஷ ஆத்மாக்களா? அப்படியானால் பூர்வஜ் ஆன ஆனவர்களுக்கு பாலனை செய்ய தெரியுமா? சென்டரின் பாலனை மட்டும் செய்கிறீர்களா அல்லது இந்த உலகத்தின் ஆத்மாக்களையும் பாலனை செய்கிறீர்களா? குடும்பத்தை மட்டும் பாலனை செய்கிறீர்களா அல்லது உலகத்தின் பாலனை செய்கிறீர்களா? இந்த நேரம் பூர்வஜ் ஆத்மாக்கள் உங்களுடைய பாலனை அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவசியமாக இருக்கின்றது. என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த செய்திகளை மிகுந்த ஆர்வத்தோடு கேட்கின்றீர்கள். அயோத்தியாவில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு சில சில இடங்களில் வன்முறை நடந்தது. அப்படியானால் செய்தி கேட்ட பின்பு பூர்வஜ் ஆத்மாக்கள் அனைவரின் பாலனை செய்தீர்களா? அமைதி இல்லாத நேரத்தில் பூர்வஜ் ஆத்மாக்கள் உங்களின் விசேஷ காரியம் தானாக நடந்து விடுகிறது. அதனால் ஹே பூர்வஜ் ஆத்மாக்களே, உங்களுடைய பாலனையின் சேவையில் ஈடுபட்டு விடுங்கள்.
அமைதி இல்லாத நேரத்தில் அமைதி இல்லாத நிலையை அமைதி நிலையா மாற்றுவது நம்முடைய காரியம் எப்படி முக்கியமாக உள்ளது. காவல் படையினரும் இராணுவத்தினரும் நினைக்கின்றார்கள், ஆணைப்படி வந்து சேர்ந்து விடுகிறார்கள். மேலும் அந்த மாதிரியான நேரத்தில் விசேஷ கவனத்தோடு தங்களுடைய சேவைக்காக தயார் நிலையில் இருப்பார்கள். நீங்கள் அனைத்து குழப்பங்களின் செய்தியை கேட்டீர்கள், ஆனால் சேவைக்காக தயாரானீர்களா? வரும் குழப்பங்களின் செய்தியை கேட்டீர்கள், சேவைக்காக தயார் ஆனீர்களா? அல்லது கேட்டதின் ஆனந்தத்தை மட்டும் எடுத்தீர்களா? உங்களுடைய பூர்வஜ தன்மை நினைவில் வந்ததா? அனைத்து ஆத்மாக்களுக்கும் அமைதியின் சக்தியின் மூலமாக பாலனை செய்தீர்களா? அல்லது இந்த இடத்தில் இது நடந்தது, அந்த இடத்தில் இது நடந்தது என யோசித்து கொண்டு இருக்கின்றீர்களா? அந்த மாதிரியான நேரத்தில் விசேஷ ஆத்மாக்களின் சேவையின் அவசியமாக உள்ளது. தன்னுடைய உள் உணர்வு மூலமாக விசேஷமான சேவை செய்தீர்களா? அல்லது எப்பொழுதும் போல் விதிபூர்வமாக நினைவில் இருக்கின்றீர்கள், சேவை செய்கிறீர்கள், அதே மாதிரி செய்தீர்களா? நீங்கள் ஆன்மீக சமூக சேவகர். அப்படி ஆன்மீக சமூக சேவை செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய விசேஷ அதிகப்படியான சமூக சேவை செய்தீர்களா? அந்த அளவு தன்னுடைய பொறுப்பை உணர்ந்தீர்களா? அல்லது புரோகிராம் கிடைத்தது என்பதால் செய்வீர்களா? அந்த மாதிரியான நேரத்தில் ஒரு நொடியில் தன்னுடைய சேவைக்காக தயாராக வேண்டும். இதுதான் பூர்வஜ ஆத்மாக்களாகிய உங்களுடைய பொறுப்பு. இப்பொழுது உலகத்தில் குழப்பமான சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிலை வர வர அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் ஆத்மாக்களுக்கு முக்கியமாக அமைதியின் சக்தி, சகித்து கொள்ளும் சக்தி, அதனுடைய துணிவை நிரப்ப வேண்டும். லைட் ஹவுஸ் ஆகி அனைவருக்கும் அமைதியின் லைட் கொடுக்க வேண்டும். புரிந்ததா என்ன செய்ய வேண்டும் என? இப்பொழுது உங்களுடைய பொறுப்பு மற்றும் கடமையை இன்னும் அதிகமாக பாலனை செய்யுங்கள். அதன் மூலமாக ஆத்மாக்களுக்கு ஆன்மீக சக்தியின் தீர்வு கிடைக்கட்டும். துக்க அக்னியில் எரிந்து கொண்டிருக்கும் அவர்கள் குளிர்ந்த நீர் நிரம்புவதின் அடையாளம் செய்யட்டும். இந்த கடமையை செய்ய முடியுமா? தூரத்தில் இருந்தும் செய்ய முடியுமா? அல்லது எப்பொழுது எதிரில் வருகிறீர்களோ அப்பொழுது செய்வீர்களா? செய்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். ஆனால் இப்பொழுது குழப்பம் எப்படி அதிகமானதோ அப்பொழுது உங்களுடைய சேவை இன்னும் வேகமாக இருக்க வேண்டும். புரிந்ததா? பூர்வஜ ஆத்மாக்களின் பாலனை என்னவென்று பூர்வஜமானவர்கள் பாலனை செய்ய முடியாது என அப்படி இருக்க வேண்டாம். பாலனை மூலமாக சக்தி கொடுப்பதுதான் பூர்வஜமானவர்களின் வேலை. உயர்ந்த சக்திசாலியான நிலை மூலமாக சூழ்நிலையை கடப்பதற்கான சக்தியின் அனுபவம் செய்ய வையுங்கள். நல்லது. நாலாபுறமும் உள்ள அனைத்து ஆதிதேவ் பிரம்மாவின் உதவியாளர்கள் ஆத்மாக்களுக்கு, அனைத்து ஆத்மாக்களின் அஸ்திவாரமாகிய பூர்வஜ் ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் அனைத்து ஆத்மாக்களுக்காக எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையின் உயர்ந்த உள்ளுணர்வை வைக்கும் ஆத்மாக்களுக்கு, அனைத்து ஆன்மீக சமூக சேவாதாரி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.